ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம்பத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு Podhuvudaimoorthy ஐயா அவர்களை வணங்கி நமது சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லோருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். சொகுசு வாழ்க்கைக்கும் பிரம்ம முகூர்த்தத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஒருவர் சொகுசாக வாழ்வதற்கும் பிரம்ம முகூர்த்தத்துக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? ஏங்க காலையில் சீக்கிரம் எந்திரிச்சிட்டா எல்லாம் நல்லா நடந்துருமாங்கிற ஒரு கேள்வி நமக்கு இருக்கும் இல்லையா? சூரியன் உதயமாவதற்கு முன்பு எழுந்து கொள்வதற்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்ட தொடர்பு இருக்கான்னா, மேலோட்டமாக பார்த்தா ஒன்றும் பெருசாக இல்லை. காலையில் சீக்கிரம் எந்திரிங்கன்னு சொல்கிறாங்க, அவ்வளவுதான். இப்போ நம்மளுடைய ஒரு 90s 80s கிட்ஸுக்கு வந்து இந்த அனுபவம் இருக்கும். தாத்தா பாட்டி அப்பா அம்மாலாம் அந்த காலத்துல சீக்கிரம் எந்திரி, எந்திரிச்சு படி, எந்திரிச்சு படின்னு சொல்லி நம்மளெல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனோட அருமை நமக்கு தெரியல. அனுபவபூர்வமாகவும் அறிவியல் பூர்வமாகவும் பார்த்தா வாழ்க்கைக்கும் வசதிக்கும் பிரம்ம முகூர்த்தத்துக்கும் தொடர்பு இருக்கிறது. ரிக்வேதத்துல வந்து உஷஸ் அப்படிங்கிற ஒரு தேவதையை சொல்லப்படுகிறது. இந்த உஷஸ்ங்கிற தேவதை தான் சூரியன் உதயமாவதற்கு முன்பு உதயமாகக்கூடிய தேவதை. இந்த உஷஸ் உதயமான பின்பு தான் சூரியன் உதயமாறாருன்னு சொல்றாங்க. அப்ப அதை தான் உஷத்காலம் அப்படின்னு சொல்றோம். உஷத்கால முகூர்த்தம், பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த உஷத்காலம்னு கூடுறதே அதனாலதான். இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து வேலைகளை தொடங்கும் பொழுது, அல்லது நீங்க படிக்கிறீங்கன்னா படிக்கும் பொழுது செல்வமும் கிடைக்கும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. அதிகாலை பொழுதில் சூரியனிடமிருந்து பூமிக்கு வரும் ஒளிக்கதிர்கள் இருக்கு இல்லையா, சூரியனோட ரேடியேஷன்னு சொல்றோம். அது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அதை நம் உடல் பெற்றுக்கொண்டால் ரொம்ப நல்லது. இந்த நேரத்தில் செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமும் 100% வெற்றியாக முடியும். எதனால் இப்படின்னா, கடிகார மணி நேரங்களின்படி பஞ்சபூத தத்துவங்களை பிரிச்சிருக்கோம் நம்ம. ஆகாச தத்துவத்தை குறிக்கக்கூடிய நேரமாக தான் இந்த காலையில 4:30 to 6 அல்லது 4 to 6ங்கிற அந்த டைம் இருக்கு. தெய்வங்களுடைய ஆற்றல் நிறைந்து இருக்கக்கூடிய நேரம். அப்ப நினைத்த காரியம் நிறைவேறும், லக்ஷ்மி கடாட்சம் பெறவும் இந்த நேரத்தை பயன்படுத்துவது புத்திசாலித்தனம். இது பிரம்மாவுடைய நேரம். அப்ப படைத்தல், நம்ம எதை படைக்க போகிறோம்? நம்முடைய வாழ்க்கையை படைக்க போகிறோம்.
இந்த T20 cricket தான் ஞாபகம் வருது. 20 ஓவரு 120 பால், மனுஷன் ஆயுசும் 120. முதல் 5 ஓவரில் 30 பால் இருக்கு இல்லைங்களா, அது நம்மளுடைய 30 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய காலம். அந்த பவர் பிளேயில் வந்து ஒழுங்காக அடித்து ஆடினாதான் அடுத்து வர 30லிருந்து 60 இருக்கு இல்லையா அந்த ஓவர்ஸ், அடுத்த 5 ஓவர்ஸு, அடுத்த 60 பாலில் 30 பாலில் நீங்கள் ஓரளவு ஸ்டாண்ட் பண்ணி போக முடியும். அப்போ 60லிருந்து அடுத்த 30 90 வரைக்கும் இருக்கணும்னா ஸ்டாண்டர்டாகவும் இருக்கணும், பின்னாடி வரவனுக்கும் சேர்த்து வைக்கணும். ஏன்னா பின்னாடி வரவன் அடிக்கலைன்னாலும் ஸ்கோர் போயிடும் டீமுக்கு. அதே மாதிரி தான் பின்னாடி வரக்கூடிய என் சந்ததிகளுக்கு உண்டான விஷயங்களையும் நான் செய்யணும். அந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கை. இப்போ இந்த பிரம்ம முகூர்த்தம் என்பது நீங்கள் காலையில் சீக்கிரம் எழுந்து பயணப்பட பயணப்பட உங்களுடைய வேலைகளை துரிதமாக செய்வதற்கும் மேலும் சில வேலைகளை நீங்க செய்வதற்கும் அனுகூலமாக இருக்கும். நினைவாற்றல் அதிகரிக்கும், கடன் நிவர்த்தியாகும், ராஜயோகத்தை தரக்கூடிய இந்த நேரத்துல தான் என்னோட குருநாதர் ஒரு அற்புதமான விஷயத்தை செஞ்சுட்டு இருக்கார். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடம் கத்துக்கணும்னா பிரம்ம முகூர்த்தத்துல தான் கத்துக்கணும். அப்ப உங்க வாழ்க்கையில் ஏதோ ஒரு இடத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடம் இருக்குங்கிறதுல எள்ளளவும் சந்தேகமே இல்லை. கண்டிப்பா எல்லோரும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முறையேனும் அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடத்தை கண்டிப்பா கத்துக்குங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் எழணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தை இந்த ஜோதிடம் ஏற்படுத்துவதுடன் உங்கள் வாழ்க்கை வளரும் லக்னம் மாறும் வாழ்க்கைங்கிற மாதிரி உங்க வாழ்க்கையும் மாறும். வருகின்ற ஏப்ரல் மாதம் நடக்கின்ற அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடத்தினுடைய அடிப்படை வகுப்பில் கலந்து கொண்டு உங்கள் வாழ்க்கை மாறுவதற்கு ஒரு படியை நீங்கள் எடுத்து வையுங்கள். இந்த பிரம்ம முகூர்த்த வகுப்பும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரமும் உங்கள் வாழ்க்கையை கண்டிப்பாக மாற்றும். நன்றி, வணக்கம்.
Siddhar Boomi.